கர்பூரகௌரம் கருணாவதாரம் சம்சாரசாரம் புஜகேந்திரகாரம் சதா வசந்தம் ஹிருதயாரவிந்தே பவம் பவானி சகிதம் நமாமி பவம் பவானி சகிதம். மகாதேவாய தீமகி தன்னோ மச்சமுனி சித்தர் பிரசோதயாத். ஓம் மச்சேந்திராய சுருவாய் தீமகி தன்னோ நரஜ பிரசோதயாத். தத்புருஷாய மகாதேவாய தீமகி தன்னோ மச்சமுனி சித்தர் பிரசோதயாத். ஓம் மச்சேந்திராய சுருவாய் தீமகி தன்னோ நரஜ பிரசோதயாத். தத்புருஷாய மகாதேவாய தீமகி தன்னோ மச்சமுனி சித்தர் பிரசோதயாத். குருவே சரணம். மச்சமுனி சித்தா போற்றி. வணக்கம் வணக்கம். மச்சமுனி சித்தர் சபை தர்மான் சேலம் ஸ்ரீமணி பரமசம் மதிப்புக்குரிய சுந்தரராஜன் வணக்கம் வணக்கம். மச்சமுனி சித்தர் சபை தர்மான்களே, அஷ்டமி யாகத்திற்கு பொருட்கள் வந்து நிறைய தேவைப்படுது, நிறைய அனுகிரகம் நமக்கும் தேவைப்படுது. அன்பர்கள் எல்லாரும் பூஸ்ட் பண்ணு. இந்த நிறைய பொருட்கள், நிறைய அனுகிரகம். எல்லாரும் ஆலயத்துக்கு அவசியம் வந்துருங்க. செவ்வாய்க்கிழமை பதினோ அதாவது பதினோராம் தேதியே வந்து நவம்பர் பதினோராம் தேதியே வந்து மகாயாகம் வந்து ஆரம்பம். நவம்பர் பதினோராம் தேதி, நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி தான் பைரவருடைய அஷ்டமி. காலையிலேயே எல்லாத்தையும் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாரையும் சாப்பாடு போட்டுட்டு எல்லாரையும் அவங்கவுங்க பணிக்கு அனுப்பலாம்னு சொல்லிட்டு தான் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை பதினோராம் தேதி ஒன்பது மணியிலிருந்து மறுநாள் காலை புதன்கிழமை காலையில் ஆறு மணி வரையும் தொடர்ந்து இருபத்தோரு மணி நேரம் இந்த மகாயாகம். நிறைய அனுகிரகங்க. ஒவ்வொரு விஷயமும் மந்திர தீபத்தான சித்தர்கள் மந்திரம் தான் சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் இங்கே நம்ம செய்ய போகிறோம், வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் நீங்கள் எல்லாருமே இந்த ஹோமத்தில் கலந்துருப்பீங்க. நம்ம வச்சிருந்த ஒரு பீஸ் போடுறது கிடையாது. நம்ம எப்பயுமே எது போட்டாலும் பத்து கிலோ தான். சோம்புனாலும் பத்து கிலோ தான், பட்டைனாலும் பத்து கிலோ தான், ஏலக்காய்னாலும் பத்து கிலோ தான், கிலோ கிராம்புனாலும் பத்து கிலோன்ற மாதிரி எல்லாமே நம்ம பத்து கிலோ தான் போடுவோம். நிறைய அனுகிரகங்க. ஒவ்வொரு வாசனை திரவமும் ஒவ்வொரு லட்சுமி கடாட்சம் கொடுக்கும். அதை தான் இங்கே செஞ்சிட்டு இருக்கிறேன். நீங்கள் கொடுக்குற பணத்தில் நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். நான் சும்மா வாட்ஸ்அப் தான் போடுவேன். அதனால தான் நான் சாதாரண மாணவன் சொல்லுவேன். இந்த தேய்பிறை அஷ்டமி ரொம்ப சிறப்பாக நடக்கிறதுக்கு எல்லாருமே உங்கள் கைங்கரியத்தை வந்து செய்யுங்க. எல்லாருக்கும் இந்த வாட்ஸ்அப்பில் பார்க்குற எல்லாருமே வந்து கலந்து கொள்ளுங்க. உங்களுடைய தேவைகள் குருநாதர் மச்சமுனியும் பைரவரும் நிறைய நிறைய நிறைவேற்றி தருவாங்க. என்னுடைய தொலைபேசி நம்பர் தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி ஒன்பது சைபர் நாலு சைபர் சைபர் அஞ்சு. என்னுடைய கூகுள் பே நம்பரும் தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி ஒன்பது சைபர் நாலு சைபர் சைபர் அஞ்சு. இப்போ நம்ம வந்து கூரையில் தான் இருந்தோம். இப்போ முன்னாடி நம்ம தங்குற இடத்துலேருந்து நம்ம ரூம்ஸ்லேருந்து நமக்கு லெட்டின் பாத்ரூம் வச்சுருந்து எல்லாமே மச்சமுனி சித்தர் ஜீவாலயத்தில் நீங்கள் தந்த பணத்தில் நீங்கள் தான் உருவாக்கி வச்சுருக்கிறீங்க. அதனால் நம்ம வீடு மாதிரி இந்த பைரவருடைய அஷ்டமியை கொண்டாடுறதுக்கு எல்லாரும் வாங்க. எல்லாருமே இதுக்கு எவ்வளோ பணம் அனுப்பணுமோ அனுப்பி நம்மளுடைய மச்சமுனி ஆலயத்தில் நடக்கக்கூடிய இந்த திருவிழாவை சிறப்பாக நடத்த ஒத்துழைப்பு தாங்க. ஹர ஹர மகாதேவ் மகாதேவ் மகாதேவ்.